Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகவ் கிட்ட வந்து இன்னொரு ஜெயிலர் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா, உன்னுடைய ஒய்ஃப் வந்து இங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பார், நீ இந்த ஜெயிலில் இருந்தால் கூட ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு நீ வெளியே வந்துடலாம். ஆனால் உன்னுடைய மனைவி எல்லாம் ஜெயிலுக்கு போயிட்டா அதுக்கப்புறம் என்ன நடக்குன்றதே தெரியாது. பாவம்பா அந்த பொண்ணு உன் மேலே இருக்க பாசத்தினால இப்படி வந்து அவ செஞ்சிட்டு இருக்கான்னெல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் என்ன சொல்கிறீங்க நீங்கள், இங்கே அபி உட்காந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காளாம். ஆமாம், என் புருஷன் வந்து எந்த தப்பும் பண்ணல, தப்பு பண்ணது எல்லாமே நான் தான், எந்த தண்டனையாக இருந்தாலும் எனக்கு நீங்கள் கொடுங்க, ஆனால் என் புருஷனுக்கு நீங்கள் யாரும் எந்த தண்டனையும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவள் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. உடனே நம்ம ராகவ் வந்து ஏன் அபி இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அங்கே இருக்க யாராவது கொஞ்சம் வர சொல்ல முடியுமான்றாங்க. சரி ஓகே, இன்ஸ்பெக்டர் வர சொல்கிறதுக்குள்ள நான் வந்து வர சொல்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்மளுடைய அணுவை கூட்டிகிட்டு வராங்க. அணுக்கிட்ட வந்து நம்ம ராகவ், ஏன் அனு ஏன் இப்படி வந்து அவள் பண்ணிட்டு இருக்கா, இங்கே பார், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை நான் சால்வ் பண்ணிக்கிறேன், அவள் வந்து இங்கே ஜெயிலுக்கு வந்தால் அவளால் கண்டிப்பாக இங்கே இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவான்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டெல்லாம் பேசுகிறாங்க. உடனே அதுக்கு அனு வந்து சொல்கிறாங்க, நானும் பல முறை பேசிட்டேன், இல்லை தப்பு பண்ணதுனா அதுக்கான தண்டனையை நான் தான் அனுபவிச்சுப்பேன்னு சொல்லிட்டு அவள் பிடிவாதமாக இருக்கான்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இதுக்கு ராகவ் என்ன முடிவு எடுக்க போகிறாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.